அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியான். நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரோம். கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி, இந்த நத்த வட்டாரத்தில் உள்ள சாமி பூரா வீரம் குறையாம அந்த மக்களை காக்குதான். சாமி வரும், சாமி வரணும். வந்தாத்தான் நாட்டு மக்களுக்கு அந்த மகிமை புரியும். சாமி மேல பயம் கொடுக்கும், பத்தியும் கூடும். சார் போச்சு, கொஞ்சம் ஏத்து ப்ளீஸ். இன்னர் ஏத்துங்க ப்ரோ. ஹலோ ஹலோ எக்கோ வச்சுக்க லைட்டா. மஞ்சளா இருக்காத திருகு நிப்பாட்டுறதா? சரி. Hello hello. Sethupathi நாடு, சேது பதினாடு, அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்க சீம புழுதி பறக்குதத்தா. என் வெட்டுடையா காளியம்மா, நீ சொன்ன வாக்கு மாறிருச்சா? இந்த நத்தத்துல உள்ள உன் தங்கச்சி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை நாங்க நின்று காக்குறா என்று சொல்லி இந்த நத்த சீமையில கொஞ்சம் அக்கா தங்கச்சி எந்திரி அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே நத்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கினவன் அப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையங்கு புட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
டாய் பாண்டி முனியா
அது நலையிலே நத்தத்தில நம்ம கிழவன் கிழவி வாழையிலே 12 வருஷம் நத்த பூமியில பாராமலையிலே பஞ்சம் போகுது, இங்க பயிரெல்லாம் கருகுது, விலங்கெல்லாம் சாகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், இந்த நத்த வட்டாரத்துல எப்படி நான் மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பஞ்சத்துல நான் பிள்ளைய வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க நத்த மாரியம்மே சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு மாரியம்மனோட கடுப்பேன் ஊடு புகுந்து ஆடம் போது தலைய குலுக்கி ஆடையில இந்த நத்தத்தில கிழக்க குமுறுந்துடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா.
டாய்
வீரம் பத்தலே என் பாட்டே ஆண்ட சாமிக்கு இங்கே வீரம் பத்தலே, என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளையல பேயடிக்க விட போறியா?
எந்திரா.
1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
அட 1000 பாட்டுல சாராயம், எப்ப பாண்டி முனிக்கு அடி நாக்கு உனக்கு பத்தாதுடா.
முடியடா.
3000 பாட்டுல சாராயம், என் பாண்டி முனிக்கு முனி நாக்கு உனக்கு பத்தாதுடா. இன்னைக்கு நத்தத்துல சுருட்டு வாட அடிக்குதுடா. அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியடா, என் நொண்டி பயல காணாமடா.
டாய்
அந்த 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான்னு வேறு உண்டு.
வாடா. சரி.
அந்த மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஏன் ஓட்டி விட்டான் தண்ணியில, ஏன் மலட்டாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு கீநாடு இறங்கி நீ ரோசாக்கார தங்கமுடாய். ஓ வெள்ளி புடியறவா கொஞ்ச நேரம் விளையாடுற நத்தத்துல என் கருப்பனை தான் வணங்கி கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா. அங்கே உடமரத்துல ஆந்தா அலறுதுடா, உடமுள்ள சத்தம் கேக்குதுடா. என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா.
காளி முனியா.
இந்த நத்தத்துல உள்ளவன் தங்கச்சி மாரியம்மனையும் சோனையனையும் இந்த நொண்டி சாமியும் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு நீ கள்ளிச்சேரி உடமரத்தை விட்டு வர்றது எந்த குதிரடா? உன் சொந்த குதிரை, உன் கால் தடம் பொன்னிறம்மா, உன் குதிரை காலு தங்க நிறம்மா. கொஞ்ச நேரம் நாட்டு மக்க உன் வீரத்தை அறியணும், கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாட எந்திரி.
கருப்பு
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா ஓ விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பு புடியருவா.
விளையாடவா நீ ரோசாக்கார தங்கம், இந்த நாட்டு மக்களை நீ கடைசி வரைக்கும் நீ தான் காப்பாத்தன. அப்ப ஏன் சொன்னங்கிற ஆடி வா, கொஞ்ச நேரம் விளையாடு. ரோசாக்கார தங்கமுடா என் நொண்டி சோனையா, உன் தங்கச்சி மாரியாத்தவ காணாமுடோ.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
காலுக்கு தான் சலங்க இட்டான் கருப்பேன் சலங்க இட்டான், எடமணிய மேமாட்டு கருப்பேன் மேமாட்டாடா.
தண்ணி வச்சா கருப்பே தண்ணி வச்சா அழுதுடா வேடாடா கருப்பே வேடாடே.
மேனாடே விட்டரங்கி உன் மீச துடிக்குதுடா, உன் ஆளும் இரவி சர்வாளராய். அந்த மலையாள நாட்டை விட்டுட்ட உன்னை அங்கே வளர்க்க முடியல. கீநாடு நீ வந்த இந்த நாட்டு மக்களை காக்குற விளையாடு.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுதுடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா முன்னுருதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதுடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
ஏ ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலர்தடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
முன்ன வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு மினுக்குதுவா சந்தானமா சாமி சந்தானமா.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, துள்ளி வாடா கருப்பு, துள்ளி வாடா, நீ ஆடி வாடா.
ஏ வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு. கருப்பு
ஐயா பொல்லாத மாரியம்மனா மாரியம்மே தத்துருமா இருக்கிறாள் ஐயா, நத்த வட்டார மக்களை எல்லாம் காக்கிறாள் ஐயா. நத்தத்தில மாரியம்மே உடரங்கும் முனியாண்டி பொல்லாத கருப்பனையா கருப்பேன் தத்துருமா இருக்கிறான் ஐயா, இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்கிறான் ஐயா. மூணடி ஊத்து தண்ணி இன்னும் தாவத்தலையா,
மூணடி ஊத்து தண்ணி இன்னும் தலையா.
மூணடி ஒத்து தண்ணி இன்னும் வத்தலையா. கள்ளிச்சரி காளி முனியந்தா, கள்ளிச்சரி காளி முனியந்தா தங்கச்சி மாரியம்மனை பக்கத்தான நிக்கிறான் ஐயா. நத்தத்தில மாரியம்மே உடலங்கி முனியாண்டி பாண்டி முனிதானையா. சாமி ஊரா நத்தத்துக்கு வந்துதானே நிக்கிது வாரியா. கோடான கோடி சனோ உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னைத்தான் வணங்குதையா. 18 படிகரப்பா, 18 படிகரப்பா, 18ஆம் படியா நத்தத்துக்கு வந்துதானே நேராச்சியா. நத்தத்தில மாரியம்மே உங்கார ரூபம் கொண்டு ஒரு மக்களை காக்குறாளையா. மாரியம்மே தத்துருமா இருக்கிறாளையா. நத்தத்துல உள்ள மாரியம்மே ஏழை மக்களை காக்குறாளையா. ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாத்திய தாரகை நல்ல உள்ளதேன். சின்ன சிமுண்டு மூட ரெண்டு கரையாம்புத்து ஒரு செவரொட்டி அருமையான பிள்ளை. அந்த பிள்ளைய என்ன தடவுனாலும் கேட்பாருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் எடுத்து போட்டுறாங்க. புருஷன் கந்து கந்தா ஆளை நிப்பாட்டேன் என்னை அடிக்கிறது. நான் கூட சமாளிச்சிருக்கேன். மருதமணிக்கு புருஷன் எனக்கு நின்றுக்கிட்டு இருக்கேன். அவன்கிட்ட போய் போய் கேட்டிருக்கேன். இருப்பா இருப்பா. ஒரே விஷயம், மருதமணி அண்ணனும் நானும் ராமர் லட்சுமணன் மாதிரி தான். எங்கள் அண்ணன் நானும். அண்ணன் என்ட்ரன்ஸ் வரமாட்டார். எல்லார்ட்டையும் ஒரு திறமை இருக்கும். எல்லாருமே திறமையான ஆளுங்க தான். டான்ஸை சந்திக்கும் போது அண்ணன் வருவார். பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுகையை சேர்ந்த அனிதா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி உன்னை எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி. அரைச்ச மாவ அறப்போமா, துவச்ச துணிய தவப்போமா, ராம கதைய கேப்போமா, வில்ல உழைச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா.
நகைச்சுவை மன்னன் எங்கள் அண்ணன் உங்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக 13 நாளாக கடும் வாமப்பில் இருக்கிறார். வெயிட்டான பொருள் தூக்கினால் முதுகுத்தண்டு முறிந்துவிடும் என்பதற்காக ஒரே ஒரு முட்டை புரோட்டாவை பார்சலை கையில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து வாமம் செய்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் காமன் நேரத்தில் நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக இந்த நாடகத்துக்கு ஒளி ஒளி அமைப்பு சென்ற இடமெல்லாம் வெற்றிவாக சூட வரக்கூடிய எங்களது Uma sound service Natham Uma Uma.